ஒன்டாரியோவின் கிச்சனர் பகுதியில் நபர் ஒருவர் மீது தீங்கு விளைவிக்கும் திரவம் தெளிக்கப்பட்ட சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை அதிகாரிகளின் தகவலின்படி இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை சுமார் ஆறு பதினைந்து மணி அளவில் விக்டோரியா ஸ்ட்ரீட் நார்த் மற்றும் லேபர் ஸ்ட்ரீட் வெஸ்ட் பகுதியில் நடந்துள்ளது. பாதிக்கப்பட்ட ஆண் நபர் மீது சந்தேக நபர் ஒருவர் தீங்கு விளைவிக்கும் ஒரு விஷ திரவத்தை தெளித்துவிட்டு காவல்துறை வருவதற்குள் அந்த இடத்தை விட்டு தப்பி சென்றுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் லேசான காயமடைந்த அந்த பாதிக்கப்பட்டவர் அவசர ஊர்தி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. விசாரணையாளர்களின் கருத்துப்படி இது ஒரு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்று நம்பப்படுகிறது. இருந்தாலும் இன்னும் விசாரணைகள் சரியாக முடியவில்லை. ஒருவேளை இது குறிவைத்து தாக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை என்றால் அந்த குறித்த நபர் ஏதும் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அப்படி அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அந்த பகுதியில் வெளியில் செல்லும் மக்கள் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.